வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக உலகில் பரிணமிக்கின்றான். அனைவரும் என்னுடைய தமிழ்த்தேன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எனக்கு உங்களின் அன்பான ஆதரவை கொடுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடும் பதிவுகள் உடனுக்குடன் பார்க்க இயலும். நன்றி, வணக்கம்.